நல்லா பார்த்தா இருந்த ஆர்டிஸ்ட் யாராவது இங்க இருக்காங்களா? இதை தவிர நான் இருக்கேன். ஏன் சார் ட்ரெய்லர்ல இல்ல? கிளம்புறேன் சார். செல்ஃப் ரெஸ்பெக்ட் சார். இப்போ அதான் ட்ரெண்டிங்கா இருக்கு சார். நான் வாக் அவுட் பண்றேன். நீ வேற கை பிடிச்சிட்டு கூட வந்து நடிக்க நடிக்க நம்பி நான் வந்து
சொல்லிட்டு சொல்லுங்க.
என்னோட ஏன் என்னோட துணி இல்ல ட்ரெய்லர்ல? எனக்கு தெரியலையே. ஷெரீன் இருக்கா, நான் பார்த்தேன். சம்யுக்தா இருக்கா, அவங்க இங்க இல்லையே. ஐயா சார், நான் ஒரு ப்ரொடியூசர் நம்பி நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் சார். எப்படி சார் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம் இந்த படத்தை ட்ரெய்லர்ல? ஓ, நான் சஸ்பென்ஸ். சரி, முதல்ல இருந்து வரவா? நீ கேளு பிரகாஷ், ஒரு ஜேர்னலிஸ்ட் தானே நீ? இத்தனை வருஷம் இருக்க, ஏன் நான் இல்ல ட்ரெய்லர்ல? நீங்க நகரலனா அந்த வண்டியும் வெளியில வராது. நான் இல்ல அங்க.
இல்லை இல்லை, அது உள்ளே தான் போகிறாங்க. அதான் மியூசிக் டைரக்டர் வண்டி உள்ளே தான் பார்க் பண்ண போகிறாங்க.
நான் எப்படி உள்ள போறது?
போகலாம். அதான் வெளியில் வருது. இரு, கார் வெளியில் வருது. தம்பி வழி விட்டு போ.
வழி விடுங்கப்பா.
மேடம் நீங்க வாங்க மேடம்,
வாங்க மேடம், நீங்க வாங்க மேடம்.
ஃப்ரண்ட்ல போய் நின்னுட்டாங்க.
என்னண்ணா அழகா இருந்தது.
வரும்போதே வந்து இப்படி வந்து பண்ணிட்டாங்கங்க.
இப்போ வரும்போது
மாருதிக்கு ஆட் ஆயிடும் போல.
வழி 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 வழி. நீங்க மூவ் பண்ணுங்க.
இல்ல இல்ல, அப்படி பண்ண முடியாது.
சாவடி அவத்த சொல்றேன்.
ஏத்துங்க அவங்கள.
நான் கீ யார்ட்டையாவது கொடுக்குறேன், யாராவது வந்து.
சத்யா, நான் வாங்கிக்கிறேண்ணா, டீ வாங்கிக்கணும்.
யாருக்கு? டேய், அவர் சைக்கிளே ஓட்ட முடியாது, அவர்கிட்ட போய் நான் பைக்.
இல்லைண்ணா, வாங்கி வச்சு அப்புறம் இது பண்ணா.
வாங்கிக்கோங்க சத்யாண்ணே, விட்டுறலாம் சத்யாண்ணே. இல்லை, நான் வாங்கிக்கோங்க, கீ நான் விட்டு தரேன்.
வாங்கிக்கிறேன் சத்யா.
சத்யாண்ணே, கீ வாங்கிக்கிறேன். கீ நான் பார்க் பண்ணி தரேன்.
மேடம் அப்படியே பாருங்க ரெடி.
Ma'am here ma'am.
Ma'am இப்படி வாங்க மேம்.
போயிடலாம் போயிடலாம் வாங்க.
போனை காட்டணுமா? போன்ல சாமி தாங்க இருக்கு, பாத்துக்கோங்க. நான் லவ் தாங்க. வாங்க. குபேரன் தான், குபேரன் தான் இருக்கிறாரு.
இங்க காட்டுங்க, இந்த சைடு. இந்த சைடு.
ஆமா, திரும்பி பேசலாம் நிறைய.
சார், நான் மூஞ்சிக்கிட்டே வச்சிருக்கீங்க கேமரா.
வனிதா விஜயகுமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
சார், படத்துல ஹீரோயின் வரலன்னா உங்களை தான் சார் ஃபர்ஸ்ட் கூப்பிடுறாங்க. உங்களை படத்தோட ஹீரோயின் வரலன்னா ஃபர்ஸ்ட் உங்களை கூப்பிடுறாங்க.
எஸ், ஆப்வியஸ்லி இன்னைக்கு இந்த படத்துடைய கதாநாயகி ஷெரினால வர முடியல, வெளிநாட்டில் வேற ஒரு ஷூட்டிங்ல இருக்கதால அவங்களால வர முடியல. ஆனா படத்தை சப்போர்ட் பண்ணி, ஹீரோவை சப்போர்ட் பண்ணி, இந்த டீமை சப்போர்ட் பண்ணி ஒரு முக்கியமான ஒருத்தவங்க வந்து வந்திருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா பாலிவுட் நடிகை. தமிழ்ல அடுத்தடுத்த படங்கள் வந்து கமிட் ஆயிருக்காங்க, நடிக்க போறாங்க. அவங்களோட இணைந்து கதாநாயகனை வந்து விஜய் சத்யா அவர்கள் நடிக்க போறாங்க. இந்த மாதிரி அவங்களுக்குன்னு உண்டான சிறப்புகள் வந்து
எல்லாருக்கும் வணக்கம். ஆஸ் யூஷுவல் எப்பவுமே உங்களை பார்க்கும்போது ஒரு புத்துணர்வு, ஒரு எனர்ஜி வரும். அந்த எனர்ஜி வந்து இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. Thank you for that. And yeah, first of all I would like to congratulate and wish all the best to Vijay Sathya and A Venkatesh sir and team Amrish. அவர் தான் நிறைய நடிச்சிருக்காரு இந்த படத்தில். நோ, ஆக்சுவலி நான் அம்ரிஷை வந்து எந்த சோஷியல் இவெண்ட்ஸ்லேயும் சினிமா இவெண்ட்ஸில் நான் பார்த்தது இல்லை. நான் actually I not seen him. Aunty எனக்கு நல்லா தெரியும். Aunty is very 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 sweet. எங்கே பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் ஆப்வியஸ்லி அப்பா அம்மா காலத்துலேருந்து they've been family friends. So aunty ரொம்ப நல்லா பேசுவாங்க, but I've never seen him. நான் இன்னைக்கு பார்த்துட்டு தான் ஐ மீன் லைக் எனக்கே நான் கேட்டேன், இப்போ தான் கேட்டேன், ஏன் நீ வந்து எந்த ஃபங்க்ஷனுக்கும் you not coming and நான் தெரியல. He said that was cute. Anyway, lovely music and I think all the songs are very big hits. So congratulations to that. இந்த படம் பொறுத்த வரைக்கும் சாரோட, நான் ஏ வெங்கடேஷ் சாரோட நிறைய பேருக்கு தெரியாத விஷயம், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கம்பேக் பண்ணணும், நடிக்க வரணும்னு சொல்லிட்டு இப்போ நான் ரீசெண்டாக பிக் பாஸ்க்கு வந்து அதுக்கப்புறம் வர்றது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஆக்சுவலி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஃபர்ஸ்ட் வந்து என்னோட பாப்பா ஜெயனிதா பிறந்ததுக்கு அப்புறம் எங்கள் அப்பாவோட சண்டையெல்லாம் நடந்தது. அப்போ தான் நான் ஃபேமஸான மீடியாவில் திரும்பி அந்த டைமில் வந்து நான் பயங்கரமாக இழைச்சேன். And I wanted to come back in films. I thought why not அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்தது. அப்போ வந்து ஏ வெங்கடேஷ் சார் தான் ஆக்சுவலி ஃபஸ்ட்டு வாய்ப்பு எனக்கு கொடுத்தாரு. சும்மா நச்சுன்னு இருக்கு, பிரிட்டோ சாரோட தயாரிப்பில் வந்து சும்மா நச்சுன்னு இருக்குன்ற படம், நகுல்லோட அந்த ஒரு படம் நான் பண்ணேன். பண்ணிட்டு again I took a back seat. I think that was அந்த நேரம் என்னோட டைம் இல்லை. I didn't want to continue. But சாரோட நான் ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணேன். Seriously I'm telling you, I has been like, நான் சொல்கிறது வந்து 2010ஓ 11ஓன்னு நினைக்கிறேன். அந்த டைம்லேருந்து சார் வந்து நான் வந்து டைரக்டர் பி வாசு கிட்ட வந்து அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண ஒரு ஆள். ஸோ ஒரு 10 படம் நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன் அவரோட. ஸோ அவரோட ஸ்பீடு, அவரோட அந்த தாட் ப்ராசஸ், அவரோட அந்த போல்டான ஒரு டெசிஷன்ஸ், அவரோட பெர்ஃபார்மன்ஸு, நான்லாம் வந்து ஒரு ரசிகையாக பார்த்துருக்கேன் டைரக்டரை. என்னோட குரு, அவரை பார்த்து நான் வளர்ந்துருக்கேன், ஒரு ஆர்டிஸ்டாக வளர்ந்துருக்கேன். இன்னைக்கு எனக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியுது அப்படின்னா I think definitely ஒரு டைரக்டர் லைக் பி வாசு கிட்ட ஒர்க் பண்ணது மட்டும்தான். நான் 4 படம் பண்ணேன். அந்த படத்தோட நான் அவ்வளோதான், I got married and settle down. But அந்த 4 படத்தை விட நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணது தான் இன்றைக்கும் எனக்கு சினிமாக்கு, ப்ரொடக்ஷனுக்கு, எல்லாத்துக்குமே ஹெல்ப் ஆகுது. அந்த விதத்தில் அந்த வரிசையில் பார்க்கும்போது KS Ravikumar sir, you know there சில டைரக்டர்ஸ் வந்து ஒரு ஹீரோவை விட ஒரு ஜாஸ்தி ஒரு பர்சோனா, ஒரு ஒரு அவங்களுக்குள்ள ஒரு தேஜஸ், அவங்களுக்குள்ள ஒரு ஸ்பீடு, ஒரு நம்ம ரசிப்போம், ஒரு ஆர்டிஸ்டாக ரசிப்போம் இந்த டைரக்டரை. அந்த மாதிரி நான் ஒர்க் பண்ணதுல வந்து A Venkatesh sir is one of the ace directors. ரொம்ப அடக்கமான ஒரு ஒரு down to earth person. யாருமே வந்து அவர் பந்தாவே பண்ணிக்க மாட்டாரு. அவர் அவ்வளோ ஸ்வீட், அவ்வளோ ஸ்வீட். த்ரூ the years நான் இப்போ ஒரு 4 படம் ஒர்க் பண்ணிட்டேன் அவரோட. அண்ட் அவர் இந்த படத்துக்கு கூப்பிட்டப்போ ஒரு 2 டேஸ் ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா, இங்க இருக்க தேன்மொழி என்னோட ஆக்ட்ரஸ், அவங்க மூலியமா தான் இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறாங்க. சார் வந்து என்ன கேட்டாரு, ஒரு 2-3 டேஸ் தான் ஒர்க்கு, பட் ஒரு நல்ல ரோலு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் எனக்கு காலே வரல. சம்திங் ஹேப்பன், யாரோ நடுவில் வந்து கேம் விளையாடிட்டாங்க ஆஸ் யூஷுவல். எனக்கு கால் வரல. எனக்கு வந்து சார் படம்னு நான் யாருக்கும் அந்த மாதிரி கால் பண்ண மாட்டேன். சார் படம்னு நான் வந்துட்டு நம்பர் வாங்கி ஸ்பெசிஃபிக்காக சாருக்கு கால் பண்ணேன்.
நான் சொன்னேன், சார் என்ன சார் நீங்கள் ஏதோ இந்த ஒரு கேரக்டர் ஏதோ நீங்கள் சொன்னீங்களா, அதுக்கப்புறம் என்னாச்சு சார்னோன்னா அவருக்கே தெரியல. அவர் சொன்னார், ஏம்மா உங்களை அப்ரோச் பண்ணாங்களாமே, நீங்கள் ரொம்ப பணம் கேட்டீங்களாமே. நான் சொன்னேன், சார் என்னை பற்றி கொஞ்சம் விசாரிச்சுட்டு பேசுங்க, நான் வந்து நிறைய பணம் கேட்டேன்னு சொன்னால் தயவு செஞ்சு நம்பாதீங்க அப்படின்னு. அப்படியா, சரி ஓகே நான் பேசுகிறேன். நான் சொன்னேன், சார் நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, எப்போ ஷூட்டிங் எங்கே லொக்கேஷன் மட்டும் சொல்லுங்கள், நீங்கள் என்ன கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன், ஆனால் உங்கள் படத்தில் நீங்கள் அந்த கேரக்டருக்கு கூப்பிட்டுட்டு நான் வராமல் இருக்க மாட்டேன் அப்படி சொல்லி நானா லொக்கேஷன் போய் ஒர்க் பண்ண ஒரு படம்னா அது தில் ராஜா தான். அப்போ வந்து ஆக்சுவலி நான் how to call you Sathya ஒன்லினோ விஜய் சத்யா. So சத்யாவை நான் பார்த்தப்போ நான் ஏதோ இவர் டைரக்டர் சார் சொன்ன மாதிரி நான் சொன்னேன், நான் நினைச்சேன் ஏதோ எனக்கு சிம்ரனோட ஹஸ்பண்ட் ஞாபகம் வந்தது ஆக்சுவலி, தீபக் தான் ஞாபகம் வந்தது ஆக்சுவலி, ஒரு younger version of Deepak really, you know, because அப்போத்துலேருந்து நான் பார்க்கறனால எனக்கு ஏதோ இந்திக்கார பையன் போல இருக்கு ஓகே அப்படின்னு நினைச்சேன். பார்த்தா கோயம்புத்தூர் ஊட்டி, ஊட்டி பக்கா தமிழ், அந்த கலர்லாம் வந்துட்டு ஊட்டியோட அந்த இதனால வந்து colour, but very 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 well behaved and very decent gentleman. அங்கே ஸ்பாட்லேயே எனக்கு தெரிஞ்சது his education, his knowledge and passion for cinema. Seriously இந்த விஷயம் நான் சொல்லியே ஆகணும். இன்னைக்கு நான் ஒரு ப்ரொடியூசர், நானும் you know நான் வந்து Vanitha film productions, MGR Sivaji Rajini Kamal was my fourth film. இப்போ ஒரு ஃபிஃப்த் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு. அந்த படம் வந்து கூடிய விரைவில் அக்டோபரில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும். உங்களை எல்லாரையும் அழைக்கணும். அது நான் அதனால் அதை பற்றி அதிகமாக பேசலை. பட் அதில் ஒரு சின்ன சஸ்பென்ஸ் இருக்குது, அது இத்தனை நாள் நான் சொல்லலை, because of time is almost close and இந்த மாதிரி பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறனால நான் வந்து இன்னைக்கு அதை பற்றி பேசி ஆகணும். நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் நினைச்சே பார்க்கல, இத்தனை வருஷம் கழிச்சு நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணது உண்மைதான், அது பேஷன், கற்றுக்கணும் சினிமா அவ்வளோதான் தவிர இன்னைக்கு நான் வந்து ஒரு டைரக்டராக பரிமாணம் எடுக்கிறேன் இந்த படத்து மூலியமா, ப்ரொடக்ஷன் நம்பர் 5. இந்த படத்துல வந்து நான் ஃபேஸ் பண்ணது ஒரு டைரக்டரா ஜோவிகா தான் ப்ரொடியூசர். ஸோ உங்களுக்கு புரியுதான்னு தெரில, ஆனா ஒரு ஃபர்ஸ்ட் படத்திலே வந்து எவ்வளோ சினிமாவை பத்தி கத்துக்க முடியுமோ, ஏன்னா அந்த படத்துல வந்து ஒரு 27 28 ஆர்டிஸ்ட் இருக்காங்க, எல்லாருமே சீனியர் ஆர்டிஸ்ட், எல்லாருமே பர்ஃபார்மர்ஸ், எல்லாருமே ஃபேமஸ் ஆர்டிஸ்ட். இத்தனை பேரை வச்சு நாங்கள் தாய்லாந்தில் ஒரு 70% கம்ப்ளீட் பண்ணி, இங்கே வந்து ஒரு 30% கம்ப்ளீட் பண்ணி இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு. வித் காட்ஸ் கிரேஸ் படம் முடிஞ்சது. ஆனால் ஒரு ஹீரோவோட சப்போர்ட் வந்து இந்த அளவுக்கு இருக்கணுங்க.
Seriously I have to tell you, ஏன்னா நான் பார்த்தப்போ வெறும் ஹீரோவாக தான் பார்த்தேன். ஆனால் இந்த படத்தில் இன்னைக்கு ப்ரொடியூசரை தாண்டி வந்து நின்று ஒரு படத்தை வந்து நம்ம கொண்டு வரணும், இவ்வளோ எஃபர்ட் போட்டாச்சு, அதை கொண்டு வரணும், ரிலீஸ்க்கு கொண்டு வரணும், அதுக்கான என்னெல்லாம் பண்ண முடியும், யார்கிட்டெல்லாம் பேச முடியும், என்ன எஃபர்ட் எடுக்க முடியும், அந்த சின்சியரிட்டி அந்த ஜென்யூனிட்டியே வந்து லைஃப்ல வந்து நம்மளை வந்து எப்படினாலும் ஜெயிக்க வச்சிரும். அது ரொம்ப முக்கியம் சினிமால. அது இல்லாதனால தான் சினிமா அழிஞ்சிட்டு இருக்கு. பட் என்னன்னா இது எப்பவுமே நீடிக்கணும் சத்யா, கரெக்டா? இவங்க பாம்பேல இருந்து வந்திருக்காங்க. She is Kannika. Hi, thank you for coming from Bombay like a South Indian girl. But remember one thing I'm telling you today, be like this forever. நாளைக்கு உனக்கு மேபி பல கோடி ரூபாய் சம்பளம் கிடைச்சி பெரிய ஹீரோயின் ஆகலாம். ஆனா நீங்க இப்போ whatever you are remain the same. ஏன்னா எல்லாம் ஆரம்பத்துல நல்லா தான் இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து கோடி, 10 கோடி, 7 கோடி, 6 கோடி அந்த படத்துல வர்ற மாதிரி டைலாக் தான். ஸோ அந்த விதத்துல வந்து I wish Sathya all the best. I think he is performed very well and he looks like நிஜமா வந்து ஒரு பெரிய கமர்ஷியல் ஹீரோக்கான ஒரு லுக் கண்டிப்பா இருக்கு. தமிழ் பையங்க சப்போர்ட் பண்ணுங்க, ஹிந்திக்கார பையன் கிடையாது. ஹிந்தி தெரியாது போடாது அந்த மாதிரி. And I thank A Venkatesh sir and Amrish and K Rajan sir. நான் சொன்ன மாதிரி இந்த படத்துல ஹீரோயின் வரல, லேடி ஆர்டிஸ்ட் வரலன்னா ஃபர்ஸ்ட் இவர் வந்துருவார் சார். சப்ஸ்டிடியூட் நீங்க தான் சார், வேற என்ன சார்? யார் சார் அட்ராக்ட் பண்றது ஆடியன்ஸையும் ப்ரெஸ்ஸையும்? ஃபர்ஸ்ட் நீங்க, நெக்ஸ்ட் நான் ஒரு கொசுறு மாதிரி உங்க கூட வருவேன், நடிச்சேனோ இல்லையோ நான் அங்க இருப்பேன். ஸோ அந்த விதத்துல நான் எப்பவுமே சொல்லுவேன், ஆடியோ ரிலீஸ் மேட்ஸ் நாங்கள் எல்லாமே எப்பவுமே ஆடியோ ரிலீஸ்ல மட்டும்தான் சந்திப்போம். இது ஒரு கியூட்டான ஒரு ஸ்டோரியா இருக்கு ஆக்சுவலி, ஒரு நல்ல line. Anyway, I wish all the best. September 27, PVR INOX Pictures. It was actually something very intriguing. ஏன்னா PVRங்கிறது it is a very big brand, INOX. In fact, I think most of the theatres today is PVR INOX. எல்லாத்துலேயுமே அவங்க வந்து they have taken over. So அவ்வளோ பெரிய பிராண்ட் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுதுன்னா, நான் படம் பார்க்கல, பட் டப்பிங் பண்ணேன். So I see in the gist of the film and நாங்கள் ஒர்க் பண்ணும் போது கிளைமேக்ஸ்லாம் நடந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய பிராண்ட் வந்து ஒரு படத்தை ரிலீஸ்க்கு கொண்டு வராங்க அவங்க தேட்டர்ஸ்லனா, கண்டிப்பாக அதில் வந்து there is definitely stuff in it. 100% தியேட்டர்ஸில் போய் பாப்கார்ன் வாங்கிட்டு படம் பார்ப்போம். And I wish the team all the best.